ஒரு 90 வயசு பெரியவர் ரொம்ப பசியால் துடிக்கிறார். சாப்பிட்டு சில நாட்கள் ஆகும். ஏதோ கஞ்சோ கூழோ அவங்களுக்கு கிடைச்சதை வந்து சாப்பிட்டு இருக்காரு. அவரை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்படியான ஒரு சூழலில் பக்கத்து வீட்டு இளைஞர்கிட்ட அந்த பெரியவர் போய் போய் கேட்குறாரு, தம்பி நான் சாப்பிட்டு பல நாள் ஆகுது, சரியான சாப்பாடு இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு. அந்த இளைஞனும் பரிதாபப்பட்டு அந்த பெரியவரை வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போயிட்டு உட்கார வச்சு, உட்காருங்க பெரியவரை, நான் சாப்பாடு எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்கிறான். போயிட்டு கிச்சனில் போயிட்டு ஒரு தட்டு நிறைய கறி கறி எடுத்துன்னு வந்து முன்னாடி வைக்கிறான். அந்த பெரியவரோட நிலைமை என்னவாக இருக்கும்? பல்லெல்லாம் கொட்டிட்டு முதுமையின் காரணமாக அந்த கறியை சாப்பிட முடியுமா அப்படின்னா சாப்பிட முடியாது. இப்போ இந்த இளைஞனையும் குறை சொல்ல முடியாது, பெரியவரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அப்படியான ஒரு சூழல் தான் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடக்குது. இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் வந்து என்ன அப்படின்னாங்கன்னா, 3 வகை வடிவத்தில் நடக்கும். ஒன்று வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கும், ரெண்டாவது கோட்டாட்சியர் தலைமையில் நடக்கும், மூன்றாவது வந்து வட்டாட்சியர் தலைமையில் நடக்கும். இதுதான் வந்து விவசாயிகளுக்கான ஒரே ஒரு ஆறுதலான ஒரு செய்தி. மாவட்ட அளவில் நடக்கிற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்துக்கு நம்ம குறை சொல்லவே முடியாது. ஒவ்வொரு மாதமும் இந்த தேதியில் நடக்கும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, நாளிதழ் செய்தியாக கொடுப்பாங்க, தகவல் சொல்லுவாங்க. அதனால் வந்து அது முறையாக நடக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த கோட்ட அளவில் நடக்கிற திருப்பத்தூர் கோட்டாட்சியர் தலைமையில் நடக்கிற கூட்டமாக இருக்கட்டும், வட்டாட்சியர் தலைமையில் நடக்கிற கூட்டமாக இருக்கட்டும், நடக்குதா நடக்கலையானே தெரியறதில்ல. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, வட்டாட்சியர் தலைமையில் வந்து கூட்டம் நடந்தது செய்தித்தாளில் பார்க்கணும், இல்லை கோட்டாட்சியர் தலைமையில் வந்து கூட்டம் நடந்தது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பார்ப்போம். இதை வந்து இவங்க வந்து ஒரு சில நேரத்தில் நடத்துறதில்ல, இல்லை முறையாக நடத்துவதற்கான விவசாயிகளுக்கு வந்து தகவல்களை சொல்கிறதே இல்லை. பருவம் அறிந்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விவசாயி ஒரு நாள் வந்து அவன் திருப்பத்தூருக்கு வரான், இல்லை ஒரு நாள் முழுவதும் வந்து அந்த வேலையை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ வந்து நெல் நடவு செய்கிறோம் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நெல் பயிர் வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா முத்தி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்று முத்திருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து என்ன ஆகும், வந்து விளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாக தரும். இல்லை ஒரு வேளை வந்து நெல் நடுறதுக்கான வேலைகளை வந்து தொடங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ கரண்ட் இல்லாமல் போயிடுது, இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது வந்து உரம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுவும் ஒரு 2-3 நாள் 3 நாள் வந்து நேரம் ஆகுது அப்படின்னா விவசாய பணிகள் வந்து கடுமையாக பாதிப்பு வரும். ஏன்னா ஆட்கள் இல்லாமல் போயிடுவாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து ஆட்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னா அந்த ஆள் வந்து திருப்பியும் கிடைக்க மாட்டாங்க. குதிரை கொம்பாக இருக்குது. இப்படியான ஒரு சூழலில் இப்படி வந்து மாற்றி மாற்றி நடத்துறது நடத்தாமல் போகிறதுனால வந்து விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தயவு செய்து ஒரு கோரிக்கை வைக்கிறது, நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, வட்டாட்சியர் தலைமையில் நடக்கிற கூட்டமும் கோட்டாட்சியர் தலைமையில் நடக்கிற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தையும் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் தகவல் சொல்லுங்கள், செய்தித்தாள் கொடுங்க, விவசாயிகளுக்கு வந்து முறையாக சொல்லுங்கள். விவசாயிகளே இல்லாமல் கூட்டம் நடத்தி என்ன பண்ண போகிறீங்க? அதுதான் எங்களுக்கு வந்து கடும் அதிர்ச்சியாக இருக்குது. இனி வரும் காலகட்டத்தில் தயவு செய்து தகவல் சொல்லுங்கள். அப்போ தான் பெரும்பாலான விவசாயிகள் தங்களுடைய குறைகளை வந்து தெரிவித்து அந்த குறைகளை வந்து நிவர்த்தி செய்ய முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை 15/9/2025 விவசாயிகள், சாரி பாருங்கள், ஒரே அதே நினப்பாகவே இருக்கிறதால அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. மக்கள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு நானும் கலந்துக்கிறேன். நம்ம தோழர்கள் யாராவது கலந்துக்கிறாங்க, நண்பர்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது நம் மக்களின் குரல் பொம்மைக்குப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.